இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை நோன்பு பற்றிய கேள்வி. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடர்கள் ஒரு புது யுகத்தை சார்ந்தவர்களாகவே கருதப்பட்டன. யூதர்கள் கடைபிடித்து வந்த பல்வேறு அர்த்தம் இழந்த பழக்க வழக்கங்களை இயேசுவின் பாணியில் இவர்களும் கைவிட்டன. அதில் ஒன்றுதான் நோன்பு. ஜெபித்தல், தர்மம் செய்தல், நோன்பு இருத்தல் ஆகிய மூன்று வகை நற்செயல்களும் யூத மரபில் மக்களால் போற்றப்பட்டவை. ஆனால் படிப்படியாக இவை சாரம் இழந்து காணப்பட்டன. மார்க் நற்செய்தியை பொறுத்தவரையில் நோன்பு என்கிற நற்செயல் மெசியாவின் வருகையை முன்னிட்டு மக்கள் அனுசரித்து வந்த ஒரு உடல் அடக்குமுறை என்பதும் இனி மெசியா உலகில் தோன்றிவிட்ட நிலையில் இது காலவதி ஆகிவிட்டது என்றும் கருதப்படுகின்றது. நோன்பு மக்களுக்கு தேவையற்ற ஒரு நற்செயல் என்று மார்க்கு கருதுவதாக தெரியவில்லை. ஆனால் மெசியாவின் வருகை உருவாக்க வேண்டிய மகிழ்ச்சியும் ஆரவாரமும் ஒரு திருமண கொண்டாட்டத்திற்கே உரியவையாக கருதப்படும் நிலையில் நோன்பு பற்றி மக்கள் கவலைப்படக்கூடாது. மெசியாவின் வருகை ஒரு திருமணத்திற்கு ஒப்பிடப்பட்டிருப்பது யூத மக்கள் அறிந்ததே. தற்போதைய சூழலில் சீடர்கள் நோன்பு இருக்கவில்லை என்ற பாதிப்பிற்கு ஆளாக தேவையில்லை. நோன்பிற்கு ஒரு சிறப்பிடம் அளித்து வந்த யோவான் சீடர்களும் பரிசேயரின் சீடர்களும் மெசியா வருகை இன்னும் அறியாதவர்கள் என்பதையும் மறைவா மறைவாக சுட்டிக்காட்டுகிறார் மார்க்கு. மெசியாவின் வருகை ஒரு புது யுகத்தை படைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே பல்லாண்டுகளாகவே இருந்துள்ளது. ஆனால் அந்த புதிய யுகம் உருவாக்கும் சவால்களை ஏற்கும் மனமின்றிதான் யூத மக்கள் இருந்தன. தங்களுடைய பழைய சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை தவிர்த்து புதிய மதிப்பீடுகளை ஏற்கும் மனநிலை அவர்களிடையே இல்லை. ஆகவே தான் இயேசுவின் வருகையும் அவர் உருவாக்க விரும்பிய புதிய விழுமியங்களும் அவ்வளவு எளிதாக ஏற்கப்படவில்லை. குறிப்பாக பரிசேய, மறைநூல் அறிஞர் போன்ற அதிகார வர்க்கத்தின இப்புதிய விழுமியங்கள் தங்கள் அதிகார நிலையை அகற்றும் தன்மை கொண்டவை என்று கருதி மக்களிடையே இப்புதிய யுகத்தை வரவிடாமல் தடுப்பதில் முனைந்தன. அன்பார்ந்தவர்களே, நோன்பு என்பது யூத சமயத்தில் சிறப்பிடம் பெற்றது. அதாவது பாவங்களுக்காக மன்னிப்பு பெற உணவு கொள்ளாமல் தங்களை ஒடுக்கி துன்பத்திற்கு உள்ளாக்கி கொள்வதே நோன்பு. இயேசு உலகில் தோன்றி தன் இறையாட்சி பணியை தொடங்கிய பிறகு மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏனெனில் இயேசுவின் வருகையும் அவர் ஆற்றும் பணியும் மக்களுக்கு நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் அளித்தது. மணமகன் மணமகள் போன்ற உருவக சொற்களால் மக்கள் பெற்றுவரும் புதிய வாழ்வை இயேசு விளக்குகிறார். இயேசு மக்களிடையே ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறார். ஆகவே பழைய மரபுகள் மறைந்து விட்டன, புதிய மரபுகள் தோன்ற வேண்டும் என்பது இன்றைய நற்செய்தி தரும் செய்தி. எனவே காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றங்களை ஏற்க பழகுதல் வேண்டும். சிந்தனைகள் தெளிவும் தெளிவால் வரும் புதுமையையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அடைதல் வேண்டும். காலத்திற்கு ஏற்றாற்போல் திரு அவை தரும் படிப்பினைகளுக்கு திறந்த மனதுடன் செவிசாய்த்து செயல்படுவதே உண்மையான நோன்பு. எனவே நோன்பின் உட்பொருளை இயேசு நமக்கு உணர்த்துகிறார். ஒரு வெளிச்சடங்காக மட்டும் அமைந்து விடலாகாது. மாறாக நோன்பு இருப்போர் கடவுளுக்கேற்ற வாழ்க்கை நெறியை கடைபிடிக்க வேண்டும். மனிதரிடமிருந்து புகழ்மொழி எதிர்பார்க்காமல் கடவுளுக்கு மட்டுமே தெரியும் விதத்தில் நோன்பு இருத்தலே உண்மையான நோன்பு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நோன்பின் உட்பொருளை உணர்ந்து செயல்படுகின்றேனா? சடங்கு முறைகளை விட்டுவிட்டு நோன்பினால் நான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கின்றேனா? இயேசு தரும் புதிய வாழ்க்கை நெறியை நோன்பினால் ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோன்பின் உட்பொருளை உணர்ந்து செயல்படவும், சடங்கு முறைகளை விட்டுவிட்டு நோன்பினால் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், இயேசு தரும் புதிய வாழ்க்கை நெறியை நோன்பினால் ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமீன்.